இது ஆக்சுவலாக ரொம்ப கேஷுவலாக ஸ்டார்ட் ஆன ஒரு படம். நான் ஒரு ஆஃப்டர்நூன் எங்கள் வீட்டில் உட்காந்துருக்கும் போது கலை ஃபோன் பண்ணார். ஆனந்த் சாரோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு நாங்கள் டிரைவ் போகிறேன் வரியா அப்படின்னு கூப்பிட்டாரு. சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் சும்மா அப்படியே கிளம்பி போனோம். அங்கே போய் உட்காந்துட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி சும்மா பேசிகிட்டு இருந்தோம். டீசெண்டாக சொல்கிறேன். பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு படம் பண்ணலாமா அப்படின்னு இவர் கேட்க, அவர் வந்து சரி பண்ணலாமே அப்படின்னு சொன்னார். சரி என்ன படம் பண்ணலாம் அப்படின்னு சும்மா கேஷுவலாக பேச ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி நாங்கள் வந்து இங்கே நிற்கிறோம். It's actually it's happened like that. ஒரு ரொம்ப ஷார்ட் பீரியடில் கலை, பிரியா, டைரக்டர் சிவராஜ் எல்லாம் அப்படியே குவிக்காக எல்லாம் அமைஞ்சு வந்த படம். I think we have put in a great effort to make this film. Hopefully உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். See you all on 18th in the theatres. Thank you so much.
Trending producer கரெக்டாக ட்ரெண்டிங்கில் என்ன விஷயம் இருக்குமோ அதை கேட்டு அழகாக ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஏன்னா இன்னைக்கு ட்ரெண்டிங் தான் நமக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்க விஷயம். படத்தை எந்த அளவுக்கு ஒரு வீட்டுக்குள்ளேயே 20 நாள் சொன்னாங்க, 20 நாளில் எந்த அளவுக்கு அழகாக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு ஆடியன்ஸாக சொல்கிறேன். இப்போ தான் நான் என்ன நடித்ததோடு அதுக்கப்புறம் வந்துட்டேன். எனக்கு சார் நிறைய விஷயங்கள் தெரியாது. நம்ம எவ்வளோ படம் பண்ணாலும் பார்த்து பண்ணாலும் ஒரு ட்ரைலர் பார்க்கும்போது ஒரு ஃபீல் கிடைக்கும்ல, அந்த ஃபீல் இருக்குது. அது மியூசிக் டைரக்டர் கலக்கியிருக்காரு. ஏன்னா இந்த படத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டனே அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் தான். ஏன்னா த்ரில் எங்கே பார்த்தாலும் த்ரில் இருக்கும். நீயா நானா, நீயா நானா, நீயா நானான் இருக்கும். அது பிரமாதமாக பண்ணியிருக்காரு, டவுட்டே கிடையாது. அப்படி ஷாம்னாலே எல்லாரும் ஃபேனு. இந்த படத்தில் சொல்லவே வேண்டாம். அவர் சின்ன படம் பெரிய படம்னு பார்க்காம பெஸ்ட்டாக வந்து பண்ணியிருக்காரு. அவருக்கு ஹேட்ஸ்அப். நெக்ஸ்ட் கேமராமேன் கலக்கியிருப்பாரு. ஒரு சின்ன இடத்துல உங்களுக்கு நான் ஒரு ப்ராடான ஒரு இடத்துல படம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒரு சின்ன இடத்துல ஒரு கேமராமேன் படம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா லைட்டிங்காக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்காரு. நான் அந்த ட்ரைலரில் பார்த்தேன். நான் எனக்கு எடுத்த சீன்ஸையும் பார்த்தேன், அவ்வளோ அழகாக எடுத்தாரு. பெரிய விஷயம். அடுத்தது ப்ரொடியூசர் வந்து சொல்லி ஆகணும். பார்த்துங்களேன், எப்பவுமே ஒரு பொண்டாட்டியை ஒருத்தர் மதிக்கிறாருன்னா கண்டிப்பாக ஒரு நல்லவராக இருப்பார், ஒரு நல்ல படங்கள் எடுப்பார், அவர் நல்லா இருப்பார். அதுக்கு டவுட்டே இல்லை. ஏன்னா பொண்டாட்டியை மேலே உட்கார வச்சுட்டு அவர் கீழே உட்காந்துட்டு இருக்காரு. அடுத்தபடியாக சொல்ல போனோன்னா கதையின் ஹீரோ கலையரசன். நான் சினிமா வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு படத்தில் முகமுடின்னு ஒரு படம் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி அவர் கிட்டத்தட்ட அந்த படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். 1.5 வருஷம் கஷ்டப்பட்டிருப்பார். ஆனால் அந்த படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் தான். அதுக்கப்புறம் அவரோட நடிப்பு விஷயங்கள் எல்லாமே எனக்கு தெரியாது. ஏதோ சும்மா அப்படியே ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு, ஓகே ஒரு கேரக்டரில் வருவார் அப்படின்னு. ஏன்னா நான் அப்போ நடிச்சிட்டு இருந்தேன் அப்போ நான். ஆனால் அவரோட சில படங்கள்லாம் பார்த்தா நான் மிரண்டிருக்கேன். என்னடா அவன் சாதாரணமாக பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது, ஆனால் கலக்கியிருப்பாப்புல. உண்மையிலே ஒரு நடிகன் இன்னொரு நடிகனை வந்து பாராட்டுறதுக்கு ஒரு ஈஸி விஷயம் கிடையாது. நான் பொறாமப்பட்டிருக்கேன் நிறைய இடத்துல கலையரசனை பார்த்துட்டு. சில படங்கள் மொட்டை அடிச்சு ஒரு படம் பண்ணியிருப்பேன். கலைப்புற டைலாக் போர்ஷனாக இருக்கட்டும், நடிக்கிறதா இருக்கட்டும், அந்த ஸ்பீடாக இருக்கட்டும், எல்லாமே கலக்கியிருப்பார்.
It's a good talented person. இது மாதிரி ஒரு ஹீரோஸ்லாம் நம்ம சினிமாவுக்கு தேவை. அதுதான் நடந்துட்டு இருக்கு. இந்த படம் ஒரு பெரிய லெவலில் அவருக்கு ஒரு எதிர்பார்ப்பை உண்டு பண்ணணும், நான் no doubt about that. Technicians எல்லாமே, டைரக்டர் சொன்னார், சவுண்டே வராது எல்லார்கிட்டையும். அதாவது நிறைகுடம் எப்பவுமே தழும்பாது. அதுதான் டைரக்டர். நிறைகுடம் என்ன வேணுமோ ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட சும்மா மிரட்டி அது இது, நிறைய டைரக்டர்ஸ் நிறைய நிறைய பேர்ல சும்மா மிரட்டி வாங்கிட்டு இருக்காங்க. What is the use? Artist கிட்ட இருந்து வேலை வாங்குறதுங்கிறது அமைதியா என்ன வேணுமோ அதை அழகா வாங்கணும். அதை அழகா வாங்குறாரு. அப்பதான் ஆர்டிஸ்ட்க்கு டென்ஷனே இருக்காது. பிரேம் சார் சொன்னார் பாருங்க, பிரேம் எப்பவுமே எல்லா ட்ரெண்டிங் மூவிலையும் இருப்பாரு. அவரும் இந்த ட்ரெண்டிங் மூவில இருக்காரு. அதனால கண்டிப்பா அது ஹிட் ஆகும், டவுட்டே கிடையாது. ஏன்னா பிரேம் ஒரு லக்கி சாம்னு சொல்லலாம் நிறைய படத்துல. சீரியஸா is very nice person. அவரும் பாருங்க இவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காரு, ஒரு அலட்டிக்கவே மாட்டார். It's good, நல்ல விஷயம், நல்லா வந்திருக்கு இந்த படம். எல்லாரும் கிட்டத்தட்ட எல்லாரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இது மீறி என் கூட நடிச்ச அந்த நேரத்தில் இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும், இந்த படத்துக்காக உழைச்ச எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அகைன் சொல்றேன், இந்த producer is very good producer. நிறைய படம் பண்ணுவார். கண்டிப்பா இது உங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விருந்தா இருக்கும். No doubt about that. Thank you.
இந்த வாய்ப்புக்காக நான் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் ப்ரொடியூசர் சார், என்னோட ஃப்ரெண்ட் ஹரி, இந்த வாய்ப்பை வந்து எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த என்னோட நண்பர் ஹரி, அவரும் ஒரு நடிகர். ஒரு நாள் ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி ஒரு டப்பிங் ரிலேட்டடாக, ஆக்டிங் ரிலேட்டடாக ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க, ஸோ நீங்கள் வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. ஸோ நிறைய பேரை போல் நானும் ரொம்ப தாகமுள்ள ஒரு நடிகனாக வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப லைக் ஏதாவது ஒரு வெறித்தனமாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ஒரு அர்ஜ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால அதுக்கு யார் தீனி போடுறாங்கன்றத தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லா நடிகர்களும் வந்து ரிலேட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஒரு வகையான ஒரு கோவம், அக்ரஷன், அதை அடக்கிக்க முடியலன்ற மாதிரி ஒரு ஃபீலிங். ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு ரொம்ப துல்லியமான ஒரு கேரக்டர் ஒன்று கொடுத்தாங்க. ஸோ சிவராஜ் சார், அவர் வந்து பணிவான ஒரு ஆள் அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு பார்த்து ஒரு 15 நிமிஷத்தில் புரிஞ்சுக்கிட்டேன், அவர் எக்ஸ்பிளைன் பண்ண விதத்தில். ஸோ சார் அந்த கதை எனக்கு சொல்லி முடித்த அடுத்த நிமிஷமே வந்து ஓகே, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேரக்டர், இதில் முகம் வரப்போகிறது கிடையாது. ஸோ இது நான் இந்த மீட்டிங்கில் கூட வரட்டுமா வேண்டாமா, இந்த யார் இதை பண்ணியிருக்கான்னு தெரிய கூட தேவையில்லை அப்படின்ற மாதிரி கூட நான் அவர்கிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணேன். பட் he said இல்லை இல்லை நீங்கள் பேசணும், ப்ளீஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டுருந்தாங்க. So thanks lot for the opportunity. இந்த படம் பார்க்கும்போது உண்மையாகவே இது ஒரு பாஸ் பை ஃபில்மாக இல்லாமல் இதுக்குள்ள சில ஃபிலாசபிஸை சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த கேரக்டர் சேரில் உட்காந்து அந்த கேரக்டர் கிட்ட வந்து ஒரு சில சில மென்டாலிட்டியை உருவாக்கி கொடுத்தாரு. அந்த மென்டாலிட்டி மூலயமா அந்த ஆப்போசிட்ல இருக்கிற ரெண்டு கேரக்டர்ஸ் கிட்ட கேட்கறது வந்து ஒரு மாதிரி எனக்கே குதர்க்கமாக குத்திக்கிட்டே இருந்தது உள்ளேருந்து. ஓ my God, ஆமாம் இல்லை, நம்மளும் இப்படி பண்ணுறோமோ, நம்ம லைஃப்பில் வந்து எங்கே போகிறோன்னே தெரியாமல் போகிறோமோ, நம்ம வந்து ஃபேம்காக ஒரு வேலை இந்த மாதிரி பண்ணுறோமோ அப்படின்னு நானே என்ன ஒரு நிமிஷம் கேள்வி கேட்டுக்கிட்டேன். இல்லை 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 இல்லை, ஆர்ட் தான், இல்லை ஃபேமுக்காக கிடையாது. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்குள்ள நிறைய இந்த எழுச்சி உருவாக்குறதுக்கான சில தாட் ப்ராசஸ் இந்த ஃபிலிம் மூலயமா வரும்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல சினிமா சொசைட்டிக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு டேக் அவே கொடுக்கணும். அந்த வகையில் கண்டிப்பாக இந்த படத்தில் ஒரு அங்கமாக இருக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். Thank you. And producer sir, music director sir, நான் திரும்ப அந்த கைதின்ற ஒரு வார்த்தையில் வந்து அந்த ஒரு மியூசிக் தான் என் காதில் ஒலிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுலேருந்து I understood what is a powerful sense of மியூசிக்ன்றது. And sir, உங்கள் ஆக்டிங்க்கு நான் already fan. And this team, heroine ரொம்ப நேச்சுரலாக நடிச்சிருக்கீங்க. எப்பவுமே ஹீரோயினாக நடிக்கிறவங்க டால்டப் ஆயிட்டாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து அவங்கள வந்து ஒரு மாதிரி டால் மாதிரி யூஸ் பண்ணிடுவாங்க. பட் நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. உங்கள் ரெண்டு பேர் கேரக்டர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நான் பண்ணது வந்து கொஞ்சம் ரியலாக தெரியுது. அண்ட் எவ்வளோ நீங்கள் ரியலாக நடிச்சிருந்தீங்கன்னா என்னோட அந்த கேரக்டர் பாஸ் பையில் அதுவும் நல்ல ஒரு வைப்ரண்ட்டாக தெரியறதுக்கு I'm really lucky to get good actors like you. And all the team. Praveen சொல்லியே ஆகணும். ஒரு அவர் சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த பின் சீட்ல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தார். ஸோ நானும் அதில் ஒரு பாகம் தான். ஸோ ரொம்ப பின்னாடி இருந்து நானும் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு இதையும் வந்து நான் ஒரு முன்னேற்ற பாதையாக தான் பார்த்துட்டு இருக்கேன். So thanks you, thanks a lot for the opportunity and thank you. நன்றி.